இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. உண்மையிலே நாம் மகிழ்ச்சியான ஒரு காலத்தில் இருக்கிறோம். தவக்காலம். இன்றைய நாளிலே இந்த காலங்களில் மிகவும் விசித்திரமான காட்சிகளை எல்லாம் காண முடியும். திடீரென்று பார்த்தால் பலருடைய கழுத்தில் ஜெபமாலை முளைத்திருக்கும். பலர் இன்னும் தீவிரமாக ஜெபங்களை சொல்லுவதையும் பார்க்க முடியும். திருப்பயணம் என்று புறப்பட்டு போகிறார்கள். போகின்ற இடம் ஊட்டியும் கொடைக்கானலுமாக இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு நகைச்சுவையின் காலத்திலும் கூட இருக்கிறோம் என்று நம்பலாம். அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே ஒரு வாசகம், உண்மையில் நாம் சிந்திக்க வேண்டிய, ஆழமாய் பார்க்க வேண்டிய ஒரு வாசகம். அதில் சொல்லப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உருவகமாக, அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு காட்சிகளும் பல்வேறு காரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது. ஆண்டவருடைய உருமாற்றம். ஆண்டவர் போகின்ற பொழுது பேதுருவையும் யோவானையும் யாக்கோபையும் கூட்டிக் கொண்டு போகிறார். ஏன் அவர் மலைக்கு போகிறார்? அவர் மலையில்தான் உருமாற வேண்டுமா? இதற்கு ஒருவேளை இதற்கு பதிலளிப்பதற்கு நம்முடைய பழைய ஏற்பாடு உதவிகரமாக இருக்குமா? அதற்கடுத்து அங்கே இரண்டு நபர்கள் வருகிறார்கள். அவர்கள் மோசேயும் எலியாவும். பழைய ஏற்பாட்டை சார்ந்த அதே நபர்கள் மீண்டும் வருகிறார்கள். அது இன்னும் சுவாரஸ்யமான ஒன்று. அதற்கடுத்து அங்கே இருக்கின்ற பொழுது அங்கே என்ன நடக்கிறது என்றால், அவர்களுக்கு திடீரென்று பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு மேகம் வந்து அவர்கள் மேல் நிழலிட்டது. அந்த மேகம் அவர்களை சூழ்ந்த போது அவர்கள் அஞ்சினார்கள். அந்த மேகத்தினின்று, இவரே என் மைந்தர், நான் தேர்ந்து கொண்டவர் இவரே, இவருக்கு செவிசாயுங்கள் என்ற ஒரு குரலும் கேட்டது. இப்படி ஒவ்வொரு விஷயமும் பழைய ஏற்பாட்டிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் அதை பழைய ஏற்பாட்டினுடைய கண்களிலிருந்து அதை பார்க்க வேண்டும். குறிப்பாக இன்றைய பகுதிகளை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். தூங்கிட மாட்டீங்களா? தயவுகூர்ந்து தூங்கி விடாதீர்கள். இன்றைய நாளிலே முதலிலே பார்க்கிறோம். இதிலே நாம் பார்க்கின்ற முதல் விஷயம், பழைய ஏற்பாட்டிலே பார்த்திருப்போம், ஏன் ஆண்டவர் மூன்று பேரை கூட்டிக் கொண்டு போகிறார்? ஏ இதற்கு முன்பு மோசே மலைக்கு ஏறி செல்லுகின்ற பொழுது தன்னுடைய உதவியாளராக இருக்கின்ற ஆரோனை அழைத்து கொண்டு போகிறார். ஏன் அப்படி அவர்கள் அழைத்து கொண்டு போக வேண்டும்? இதைத்தான் நம்முடைய விடுதலை பயணத்திலே இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே மிக அழகாய் சொல்லப்பட்டிருக்கும். என்ன விஷயம் என்றால், இருபத்தி நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே, மோசே தம் துணையாளர் யோசுவாவுடன் எழுந்து சென்றார். பின் மோசே கடவுளின் மலையில் ஏறி செல்கையில், அவர் போகின்ற பொழுது கடவுளை சந்திக்கின்றார். அப்படி சந்திக்க போகின்ற பொழுது அவர் அவருக்கு துணையாளராக அழைத்து கொண்டு போகிறார். எந்த ஒரு காரியமும் இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளால் உறுதிப்படுத்தப்படும். எந்த ஒரு விஷயத்தை முடிவெடுக்க வேண்டும் என்றாலும் இரண்டு மூன்று சாட்சிகள் தேவை. இது பழைய ஏற்பாட்டிலே எல்லோரும் வைத்திருக்கின்ற ஒரு சட்டம். எனவே அந்த சட்டத்தை நிறைவேற்றுகின்ற வகையிலே தான் ஆண்டவரை சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்கு துணையாக இருப்பதற்கு எப்பொழுதும் இரண்டு பேர் இருக்கிறார்கள். இதனையே தான் இரண்டு கொரிந்தியருக்கு எழுதப்பட்ட இரண்டாம் திருமுகத்திலே பதிமூன்றாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலே, இதோ மூன்றாம் முறையாக நான் உங்களிடம் வருகிறேன், இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளின் வாக்குமூலத்தாலே அனைத்தும் உறுதி செய்யப்பட வேண்டும். பழைய ஏற்பாட்டில் மட்டுமல்ல, புதிய ஏற்பாட்டிலும் இப்படித்தான். இப்படி இதற்கு இரண்டு சாட்சிகள் போகிறார்கள். இந்த சாட்சிகள் போகின்ற பொழுது அதைவிட இன்னும் சிறப்பாய் அது நடைபெறுவது எங்கே? அது நடைபெறுவது மலையில். இந்த மலை என்பது விவிலியத்திலே மிக முக்கியமான ஒரு இடம். ஏனென்றால் கடவுளை சந்திக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் அவரை மலையில்தான் மிக அதிகமாய் சந்தித்திருக்கிறார்கள். சீனாய் மலையில் மோசே கடவுளை சந்தித்தார். சீனாய் மலையில் எலியா கடவுளை முகமுகமாய் தரிசித்தார். அதற்கடுத்து பார்த்தோம் என்றால் ஆபிரகாம் தன்னுடைய மகனை பலியிடுவதற்கு எங்கே போனார்? மோரியா என்று அழைக்கப்படுகின்ற இட பகுதியில் இருக்கின்ற அந்த மலைக்குத்தான் போனார். அதற்கடுத்ததாக நாம் பார்க்கிறோம், ஏதேன் தோட்டம் என்று ஒன்றை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? ஏதேன் தோட்டம் எங்கே இருந்தது என்பதை குறித்து கொஞ்சம் சிந்தித்தோம் என்றால் எங்கே இருந்தது? நமக்கு தெரிஞ்ச படம் பூரா நல்ல நம்ம தீம் பார்க்கில் இருக்கிற மாதிரியே யோசிச்சு வச்சிருப்பாங்க. தயவுகூர்ந்து தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதிலே ஒரு வசனம் மிக அழகாக இருக்கும். அந்த வசனத்திலே தொடக்க நூல் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம், தோட்டத்திற்குள் நீர் பாய்வதற்காக ஏதேனிலிருந்து ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. அது அங்கிருந்து பிரிந்து நான்கு சிறப்பு ஆறுகள் ஆகிற்று. எப்படியும் நீங்கள் பாருங்கள், ஆறுகள் எங்கே இருந்து எப்படி போகும்? அது சமவெளியிலிருந்து மலைப்பகுதிக்கு போகுமா? மலையிலிருந்து சமவெளிக்கு போகுமா? மலையிலிருந்து தான் சமவெளிக்கு போக வேண்டும். உயர்ந்த இடத்திலிருந்து தான் தாழ்ந்த இடத்திற்கு வர வேண்டும். அப்படியானால் ஆறுகள் பிரிந்து போகின்றது என்று சொன்னால் அந்த பகுதியும் மலையாக இருக்கவும் கூடும். எனவே ஆண்டவர் முதலிலே முகமுகமாய் இருந்த இடமும் மனிதர்களை படைத்திருந்த ஒரு தோட்டமும் அமைந்திருப்பது, அது ஏதேன் தோட்டமாக இருப்பதும் மலைப்பகுதிகளாக இருக்கலாம் என்பதும் செய்திதான். இன்னும் கூட நாம் பார்த்தோம் என்றால் ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் மக்களுக்கு சொல்லுகின்ற பொழுது, குறிப்பாக சீயோன் மலையில் ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார். மகளே சீயோன் என்று அழைக்கிறார்கள், அதுவும் ஒரு மலைதான். இப்படி எல்லா விஷயங்களும் மலை என்றால் இங்கே ஆண்டவரும் ஒரு காட்சி கொடுக்கிறார், அதுவும் ஒரு மலை. அந்த மலை எந்த மலை என்பதிலே ஒரு சிறிய சந்தேகமும் இருக்கிறது. நம்முடைய மோசே இருக்கிறார். மோசே ஒரு மலையில் ஏறி போகிறார். அந்த மலையினுடைய பெயர் நெபோ. அந்த மலையின் மீது ஏறி சென்ற பின்பு கடைசியில் அவர் திரும்பி இறங்கவே இல்லை, அவர் இறந்து போகிறார். அங்கேதான் அவர் கடவுளை கடைசியாக எடுத்துக்கொள்ளப்பட்ட படத்தில் இருந்தது. இப்படி பார்க்கிறோம். இதில் மலை என்பதில் மிக முக்கியமான ஒரு செய்தியும் இன்றைய உருமாற்றத்தில் இருக்கிறது. ஆண்டவர் மலை மீது ஏறி போகிறார். எதற்காக இப்படி ஏறி போகின்ற இந்த மலை மீது ஆண்டவர் தன்னை முழுவதுமாக அவர்களுக்கு காட்டி தன்னுடைய முழு உண்மையும் மக்களுக்கு காட்டுவதற்காகத்தான் அங்கே போகிறார். அன்பார்ந்தவர்களே, இப்போ மலைக்கு ஏறி போயாச்சு. ஆண்டவர் திடீர்னு பார்த்தா வெள்ளை வெளேர்னு உடை உடுத்தியிருப்பார். இந்த உடை என்பது எதை குறிக்கிறது? நம்முடைய திருத்தூதர் பணிகள் ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அங்கே ஆண்டவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுவார். எடுத்துக்கொள்ளப்படுகின்ற பொழுது அங்கே இரண்டு மனிதர்கள் இருப்பார்கள். அவர்கள் என்ன ஆடை அணிந்திருப்பார்கள்? வெண்ணிற ஆடை அணிந்த இருவர் இருப்பார்கள். கலிலேயர்களை ஏன் இன்னும் வானத்தை அன்னார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுவார்கள். இந்த வெண்ணிற ஆடை என்பதும் இது ஆண்டவருடைய கல்லறையிலே ஆண்டவர் மீண்டும் உயிர் தெழுந்த பின்பு அங்கே அமர்ந்திருப்பார்கள். அமர்ந்திருப்பார் ஒருவர். அவர் என்ன ஆடை அணிந்திருப்பார்? வெண்ணிற ஆடை. இந்த வெண்ணிற ஆடை என்பது விவிலியத்திலே பழைய ஏற்பாட்டிலிருந்து பார்க்கின்ற பொழுது எல்லா இடங்களிலும் சொல்லப்படுகின்ற செய்தி, கடவுளுடைய பிரசன்னம் வருகின்றது, கடவுளுடைய மாட்சி துளங்குகின்றது என்பதை சொல்லுகின்ற ஒரு பகுதிதான் இந்த வெண்ணிற ஆடை. அன்பார்ந்தவர்களே, இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கக்கூடிய இந்த பகுதி என்னவென்றால், ஆண்டவர் மலையில் தன்னை முகமுகமாய் அவர்களுக்கு காட்டுகின்றார். அவர் தன்னை முழுவதுமாய் அவர்களுக்கு வெளிப்படுத்துகின்றார். அங்கே மிக இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள். ஒன்று மோசே, இன்னொன்று எலியா. கொஞ்சம் தூங்கிடாம டயர்டாகாம இதை மட்டும் கேட்டுக்கிடுங்க. அடுத்து நம்ம வெள்ளை ட்ரெஸ்ஸு போடுற கதையெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம கதைகளுக்கு வரும்போது தான் இன்னும் சுவாரஸ்யமாக இருக்கும். இன்று யோசியுங்கள். அங்கே என்ன விஷயம் என்றால், ஒன்று இரண்டு நபர்கள், ஒன்று மோசே, இன்னொன்று எலியா. இந்த மோசே பழைய ஏற்பாட்டிலே மிக முக்கியமான ஒரு நபர். இருவரும் மலையில்தான் ஆண்டவரை சந்தித்தார்கள். இருவரும் சீனாய் மலையிலே. இந்த இருவரும் ஆண்டவரை சீனாய் மலையில் சந்தித்த பின்பு அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் மிக நெருக்கடியான காலகட்டங்களில் தான் சந்தித்தார்கள். இவர்கள் இருவருடைய உடலும் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. இருவரும் எப்பொழுதும் இருவருடைய கல்லறைகளும் இந்த உலகத்தில் இல்லை. அங்கே எலியா அவர் நெருப்புமயமான தேரிலே எடுத்துக்கொள்ளப்படுகின்றார். அவரை எலிசா அவர் எடுத்துக்கொள்ளப்படுவதை பார்க்கிறார். அதற்கு முன்பாக நம்முடைய மோயிசனுடைய வாழ்க்கையில் அவர் நெபோ என்ற மலைக்கு ஏறி போகிறார். அங்கேதான் தனக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நாட்டை பார்க்கிறார். பார்த்து முடித்த பின்பு அவர் மீண்டும் அங்கிருந்து இறங்கி வந்ததாகவோ அவருடைய கல்லறை இருந்ததாகவோ இல்லை. இருவருடைய இறப்பும் மிகவும் வித்தியாசமான ஒன்று.
இருவருடைய மிக முக்கியமானவர்கள். ஒருவர் நம்முடைய விவிலியத்திலே முதல் ஐந்து புத்தகங்கள், தொடக்க நூல், விடுதலை பயணம், எண்ணிக்கை, லேவியர், இணைச்சட்டம், இந்த ஐந்து புத்தகத்தினுடைய மிக முக்கியமான கதாநாயகன் யார் என்றால் இந்த மோசேதான். ஒருவேளை இவர்தான் எழுதினார் என்பதும் பலரும் நம்புகிறார்கள். இதை தவிர்த்து இருக்கின்ற இறைவாக்கினர்களுடைய மிக முக்கியமான தொகுப்பிலே வருகின்ற நபர்தான் எலியா. இந்த பழைய ஏற்பாட்டினுடைய முழுமை என்றும் சொல்லலாம். இந்த இரண்டு நபர்களும் அங்கே வருகிறார்கள். அவர்கள் சாட்சியம் அளிக்கிறார்கள். யாருக்கு? இதோ மெசியா வந்திருக்கிறார் என்பதற்கு சாட்சியம் அளிப்பதற்காக இந்த இரண்டு நபர்களும் வந்திருக்கிறார்கள். இன்னும் இரண்டு நபர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் மிக சுவாரஸ்யமானவர்கள். இதோ மெஸ்ஸியாவை நாங்கள் கண்டோம், இந்த மெஸ்ஸியாவை குறித்து பின்னால் சாட்சியம் பகர்வதற்காக அங்கே வந்திருக்கின்ற நபர்கள். ஆகவே இங்கே இருக்கின்ற இந்த நபர்களிலே இங்கு வந்திருக்கின்ற இயேசுனுடைய சீடர்கள் மூவருக்கும் அவருடைய மனிதத்தன்மை தெரியும். இதைத்தான் எப்ரேம் மிக அழகாய் சொல்லுவார். அங்கே இருந்த சீடர்கள் மூவரும் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் கடவுளுடைய உண்மையான இறைத்தன்மையை அவர்கள் பார்க்கவில்லை. கடவுள் எப்படி இருப்பார்னு அவங்க பார்த்ததே கிடையாது. இவ்வளவு மாட்சியோடு இருப்பாரா என்று அவர்களுக்கு தெரியவே தெரியாது. அங்கே மோசேயும் எலியாவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு கடவுளுடைய இறைத்தன்மை தெரியும், ஆனால் கடவுளுடைய மனிதத்தன்மை அவர்களுக்கு தெரியாது. எனவே பழைய ஏற்பாடும் புதிய ஏற்பாடும் சேருகின்ற மிக முக்கியமான ஒரு இடமாக இந்த ஒரு ஆண்டவருடைய உருமாற்றம் இருக்கிறது. எனவே அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளிலே நாம் யோசிப்போம். இந்த இடத்தில் பேசப்படுகின்ற செய்தி கடைசியில இன்னும் ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க என்னத்தை பத்தி பேசுறாங்க? அவர்கள் வேறு எதையும் பற்றி பேசவில்லை. உலகினுடைய மீட்பையும் அவர்கள் வைத்திருக்கின்ற கடவுளுடைய திட்டத்தை பற்றியும், இன்னும் அதிகமாய் எருசலேமுக்கு சென்று அவர் பாடுபட்டு மரித்து உயிர் தழ வேண்டும் என்பதை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு அழகான ஒரு பகுதி. கடவுளை அவங்க பார்த்தாங்க, அவர்கள் கடவுளை கண்டு கொண்டார்கள் உண்மை இயல்பில். இன்னைக்கு நம்ம கடவுளை பார்த்துட்டோமா? கடவுள் எங்கே இருக்கிறார்? ஆ, சூப்பர். இப்ப நமக்கு பார்ப்போம். ஆண்டவருடைய வெண்ணெய் உடையை பற்றி மிக அழகாக இருக்கிறது. இன்னும் நிறைய பகுதிகள் இருக்கிறது. ஆனால் ஒவ்வொன்றாய் சொன்னால் இப்பொழுது நீங்கள் சொல்லுவது எனக்கு நன்றாய் கேட்கிறது. ஆமாம் ஃபாதர், நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான். இப்பவுமே கண்ணு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு சொல்றது கேட்குது. இன்னைக்கு நம்ம ஆட்கள் வெள்ளை உடையை எப்பொழுது போட வேண்டும்? பொது நன்மைக்கு போட வேண்டும். தம்பி, பொது நன்மை பார்க்கின்ற பொழுது சமீபத்திலே பார்க்க நேரிட்டது. ஒரு பேப்பரில் அரை பக்கத்துக்கு மேல் விளம்பரம். அந்த விளம்பரம் என்னவென்றால், இதோ கிறிஸ்துவை பெறுவதற்கு இங்கே நற்கருணை பெருவிழா. எனக்கு தலையும் புரியல வாலும் புரியல. கடைசியில் பார்த்தா அது புதுநன்மைக்குள்ள ஒரு விளம்பரம். அஞ்சு பிஷப் அதுக்கு அடுத்து இருக்கிற உலகத்தில் இருக்கிற எல்லா அரசியல்வாதிகள், இருக்கிற இருக்கிறதுல இல்லை நீதிபதிகள், அதற்கடுத்து வருகின்ற ஒன்று ரெண்டு பேர் தெரிந்தவர்கள் போனவர்கள், கட்சி பாகுபாடு இல்லாமல் எல்லோரும் வந்திருக்கிறார்கள். எல்லோருடைய பேரும் அங்கே இருக்கிறது, இயேசுநாதருடைய பெயரை தவிர. கடைசியில் நாமும் போய் நின்று அங்கே பார்த்தோம் என்றால் என்ன நடக்கும்? பெரிய பெரிய பேனர்கள். அந்த பேனர்களில் யார் இருப்பார்? இயேசுநாதர் பாவம் போல ஒரு அப்பத்தையும் ரசத்தையும் பிடிச்சிட்டு அவர் ஒரு பக்கம் நின்றுப்பார். வெண் ஆடை அணிந்து நம்முடைய பிள்ளைகள் தீயாய் நின்று கொண்டிருப்பார்கள். இன்று நாமும் யோசித்து பார்ப்போம், நம்முடைய புதுநன்மை எப்படி நடக்கும்? கடவுளை முகமுகமாய் தரிசித்தார்கள், உண்மைதான். இன்று கடவுளை முகமுகமாய் தரிசிப்பதற்கு மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த நற்கருணை. இந்த நற்கருணையை நல்ல முறையில் வாங்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை. நீங்கள் தயவு கூர்ந்து சாவான பாவத்தில் இருக்கும்போது வாங்காதீர்கள் என்று சொல்லுகிறார்கள், உண்மைதான். இன்று பிள்ளைகளிடம் பாவ சங்கீர்த்தனம் செய்ய வேண்டும் என்றால் பாவ சங்கீர்த்தனம் எப்பமா செய்யணும்? வருடத்திற்கு ஒரு முறையாவது நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சா போதும் ஃபாதர். அதுக்கு மேலே இங்கே யாரும் அதிகமாக செய்ய தேவையில்லை. இரண்டு, நற்கருணை வாங்குகின்ற பொழுது எப்பொழுது வாங்க வேண்டும்? நான் புதுநன்மை எடுக்கின்ற பொழுது அந்த தயாரிப்பிலே வாங்கினேன், அதற்கடுத்து நான் எப்பொழுது வாங்குவேன் என்று எனக்கே தெரியவே இல்லை, போய்கொண்டே இருக்கிறது. நாம் இங்கே இருப்பவர்களே அல்ல, நம்முடைய சமூகத்தில் இருக்கின்ற பழக்கம் புதுநன்மைக்கு அவ்வளோ பெரிய பேனர், அந்த பேனருக்கு இருக்கின்ற கொண்டாட்டங்கள் அத்தனை. ஆனால் உண்மையில் யோசிப்போம், கடவுளை சந்திப்பதற்கான மிக முக்கியமான வாய்ப்பை நாம் சரியாக செய்கிறோமா? உண்மையில் நாம் வந்திருக்கிறோம் கோயிலுக்கு, எத்தனையோ மனிதர்கள் இருக்கிறார்கள். கடவுள் அவர்களில் யாரையும் தேர்ந்தெடுக்கவில்லை உங்களை தவிர. இன்னைக்கு பூசைக்கு வரணும்னு நமக்கு தான் வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். அங்கே ஆண்டவரிடம் பார்ப்பதற்கு கேட்டார்கள், எங்களுக்கு அருங்குறிகளை காட்ட முடியுமா, அடையாளங்களை காட்ட முடியுமா என்று கேட்டார்கள். ஆண்டவர் ஒருவரிடமும் போய் நின்று இதோ நான் இருக்கிறேன் என்று தன்னுடைய இயல்பை அவர் காட்டவே இல்லை. அவர்கள் அழைத்த அவருடைய சீடர்களாக இருந்த யாக்கோபு, யோவான் மற்றும் பேதுருவுக்கு மட்டும்தான் தன்னை வெளிப்படுத்தினார், மற்றவங்க யாருக்கும் இல்லை. இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கிற உங்களுக்கு கண்டிப்பாய் கடவுள் தன்னை வெளிப்படுத்துவதற்காக காத்திருக்கிறார். அப்போ கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட வந்த நீங்கள் ஒவ்வொருவரும், நம்ம ஒவ்வொருவரும் இன்னைக்கு திருப்பலியிலே முழுவதும் பங்கேற்பது எவ்வளவு முக்கியமான ஒன்று. இந்த நேரத்தில் இந்த ஆலயத்திற்கு வந்துவிட்டு நாம் பலமுறை வந்திருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து ஜெபிச்சுட்டு போனா எவ்வளவு நல்லா இருக்கும். நல்லா இருக்குமா, நல்லா இருக்காதா? நல்லா தான் இருக்கும். அப்போ இன்னும் இந்த கடவுளை உணர்ந்து கொண்டோம் என்றால் இன்னும் நன்றாக இருக்கும். ஒருவேளை உணரவில்லை என்றால் என்ன நடக்கும் என்றால் ரொம்ப பெருசெல்லாம் நடக்காது. இந்த தவசு காலத்தில் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் நடக்கும். அசனம் என்றால் என்ன? சிம்பிளா கேட்போமே, அசனம் என்றால் என்ன? ஆண்டவனுடைய அருளை அண்டாவில் வைப்பதற்கு பெயர்தான் அசனம், அப்படித்தானே? அதை மிக பெரிதாய் வைத்துக்கொண்டு தவக்காலத்தில் அசனம், ஓகே ஓடையாங்க, யாருக்கு கொடுக்க வேண்டும்?
யாருக்கு வேண்டுமானாலும் நம்மளே பொங்கி நம்மளே சாப்பிட்டுட்டு நம்மளே கைத்தட்டி நம்மளே பாத்திரத்தை கழுவிட்டு எந்திரிச்சு போறதுக்கு பேர் என்னது? அசனமா இல்லையா? அப்ப யோசிச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம். இன்று நம்முடைய கேள்விகளில் மிக முக்கிய நம்முடைய இந்த தவக்காலத்துல பாருங்க, ஒரு அசனம் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த அசனம் நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். நம்ம ஊர்ல உண்டா இல்லையான்னு தெரியாது, யாரும் சொல்லியும் நான் சொல்லலை. ஒருவேளை நாம் பார்த்தோம் என்றால் இந்த என்னது பயிரெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி எடுத்து பால் கஞ்சி அசனம், அது யார் குடிப்பா? அவனே காத்திருப்பான். வரும்போதே வருவான். கஜினி முகமது படையெடுத்தது போன்று கையிலே ஒரு தூக்குச்சட்டியை தூக்கி கொண்டு கடகடவென்று வந்து அதை அள்ளி கொண்டு போய் மணமணவென்று வீட்டில் வைத்து விட்டால் எல்லாம் முடியும் முடிந்துவிடும். ஒருவேளை நீங்கள் அசனம் மட்டும் கொடுத்து விட்டால், இல்லை சாப்பாடு கொடுத்து விட்டால் தவக்காலம் நிறைவுக்கு வந்து விடுமா? இல்லையே. தவக்காலத்தினுடைய தொடக்கம் விபூதி புதன். அந்த விபூதி புதனில் ஒரு பெரிய சிலுவை ஒன்று வைப்பாங்க. அந்த சிலுவையை பார்க்கும்போது, மனிதனே நீ மண்ணாய் இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய், பயந்துராத, உனக்கு ஒவ்வொரு தடவையும் போடுறது அதே சிலுவை தான். அதை அப்படியே போய் நின்று நம்மளுடைய சக்ரிஸ்டர்கிட்ட நைஸாக கேட்கணும், அண்ணே கூட கொஞ்சம் நமக்கு பார்சல் கிடைக்குமா? ஆ கிடைக்கும் ஃபாதர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எவ்வளவு? ஒரு கொஞ்சம் துண்டு வாங்கிட்டு போய் நேராக வீட்டில் வச்சுக்கணும். வச்சுட்டு நாற்பது நாள் என்ன செய்யணும்? சட்டக் ஆ பத்திரமா போட்டு வச்சாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. நாற்பத்தி ஓராவது நாள் எல்லாம் நிறைவேறிற்று, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இந்த நாற்பது நாளும் குடிக்கலாமா? குடிக்கக்கூடாது. நாற்பத்தி ஓராவது நாள் ஆண்டவர் உயிர் தெழுந்து விட்டார், குடித்து விடுவோம், ஒரு பிரச்சனையும் இல்லை. அதற்கடுத்து நாற்பது நாளும் நம்முடைய ஒடுக்கம் மிக தீவிரமாக இருக்கும். ஜெபம் என்றால் ஜெபம், அவ்வளவு ஜெபம். ஒரு ஊரிலே போய் நிற்கிறேன், அங்கே இயேசுநாதர் சாமி பாடுபட்ட முதலாம் ஸ்தலம். இல்லை, இயேசுநாதர் கூட இவ்வளவு பாடுபட்டிருக்க மாட்டார், இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ சொல்லுதே. அவன் சொல்லிட்டு இயேசுநாதரை தீர்ப்பிடுகிறார்கள். திரும்பி பார்த்து உபதேசியரை காணும், அவர் வெளியே போயிட்டார். அதுக்குள்ள இவங்க எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வந்துருந்தார். இயேசுநாதர் சாமி பாடுபட்ட ரெண்டாம் ஸ்தலம், வாசல்ல சிலுவையை நட்டியாச்சு, ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் செய்வதெல்லாம் எல்லா பக்தி முயற்சிகளும் அவ்வளவு உருக்கம். கோவிலிலே பாடலை காலையில் கேட்கின்ற பொழுது என்ன உருக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாற்பது நாளும் ஒரே தவசு காலத்தில் உருக்கமான பாட்டாக போட்டு ஆணி கொண்ட உன் காயங்களை அடுத்து முக்தி செய்கின்றேன். நாற்பத்தோராவது நாள் இனி மீதி நான் மொத்தமாக மறந்துடுவேன் சாமி, எனக்கு எந்த விதமான மேட்டருமே இல்லை. யோசித்து பார்ப்போம் அன்பார்ந்தவர்களே, இந்த நாற்பது நாள் மட்டும்தான் நமக்கு ஆண்டவனுடைய அருள் என்றால் நம்முடைய பழக்கமெல்லாம் எவ்வளோ பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. கடைசியில் ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி முடித்து விடுகிறேன், ஏனென்றால் பிரசங்கம் ரொம்ப நீளமாகவும் போகக்கூடாது. நம்ம சிவகாசி பக்கத்தில் இருந்து இந்த தவசு காலத்தில் வேளாங்கண்ணிக்கு நடப்பயணம் போவாங்களாம். நடப்பயணம் போகும்போது பங்குச்சாமியாரை கூப்பிட்டாங்க, வாங்க சாமி நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறோம், எங்களை மந்திரிச்சு விடுங்கன்னு கூப்பிட்டாங்க.
சாமியாரும் பெரிய தீர்த்த செம்பும் ஸ்டோலெல்லாம் மாட்டிட்டு கிளம்பி போனார். போனவர் மடமடன்னு எடுத்து தீர்த்த செம்பு எடுத்து அப்படி தெளிக்க போகிற போது இப்படி பார்த்தார். பார்த்துட்டு சொன்னார், போகிற வழியில் லாரியில் அடிபட்டு ஒவ்வொருத்தனா செத்து போவீங்க போங்க அப்படின்ட்டார். அங்கே இருக்கவனுக்கு பூரா பயங்கரமாக கடுப்பாகி போச்சு. என்னய்யா நாங்கள் வேளாங்கண்ணிக்கு போகிறோம், மந்திரிச்சு நல்லபடியாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும்ல, இப்படி தெளித்து இப்படியா சொல்லுவாங்க அப்படின்னார். அடுத்து அவர் கொஞ்ச நேரம் கழித்து சொன்னார், சரி தம்பி, உங்களில் இதில் நல்லா கவனிச்சுக்கோங்க, குடிப்பழக்கம், பீடி, சிகரெட்டு, மற்ற கெட்ட பழக்கங்கள் இல்லாதவர்கள் தயவுகூர்ந்து வாருங்கள், உங்களுக்கு நான் தெளித்து உடனே அனுப்புகிறேன். அப்படியே திரு திரு திருன்னு முழிச்சா, ஒருத்தனும் முன்னாடி வரல. சரி தம்பி, இதையாவது விடு, இதிலே இருப்பவர்களில் எத்தனை பேருக்கு இரண்டு மனைவிகள் இல்லை, எனவே முன்னால் வாருங்கள், உங்களுக்காவது தெளித்து அனுப்புகிறேன். பெரிய கொடுமை என்னன்னா அதில் நிறைய பேர் முன்னாடி வரவில்லை. நான் கதை சொல்லவில்லை, வரவில்லை. அதற்கு அடுத்ததாக பார்த்தார், இப்படி நீங்கள் வருடம் முழுவதும் இப்படி இருந்துவிட்டு இந்த நாற்பது நாட்களில் இங்கே போவதற்கு மட்டும் நடைபயணமாக என்னை மந்திரி என்று சொன்னால் எப்படி? நீ கண்டிப்பாய் போனால் நீ திரும்பி வரவே மாட்டாய் என்று தெளித்து விட்டு போய்விட்டார். அன்பார்ந்தவர்களே, இன்று நாம் உங்களை கவலைப்படுத்துவதற்கும் வேறு எந்த விஷயத்திற்கும் சொல்லவில்லை. ஆண்டவனால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளைகள் நீங்கள் ஒவ்வொருவரும் இன்று ஆண்டவனுடைய சந்நிதிக்கு வந்திருக்கிறீர்கள். இன்னும் முகமுகமாய் இருக்கின்ற இந்த ஆண்டவனுடைய வல்லமையை பார்க்க முயற்சி செய்வோம். நம்முடைய சடங்குகள் சம்பிரதாயங்கள் எல்லாம் வெளிப்புறத்தில் இருக்கட்டும். இன்னும் அதிகமாய் ஆண்டவரை தேடுவோம். ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்தி இந்த நாளில் அவர் தன்னையே முகமுகமாய் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுத்ததை போன்று இன்று உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும் என்று இந்த திருப்பலியிலே மன்றாடுவோம். கடவுள் என்றும் நம்மோடு. அனைவரும் எழுந்து நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.